அனைவருக்கும் வணக்கம். Welcome to E services Tamil. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா கிப் அண்ட் காட்டர் ஜாயிண்ட் எப்படி வரையுதுன்னு பார்க்கலாம். autocad சாஃப்ட்வேர் ஓப்பன் பண்ணிவிட்டு ஒரு நியூ ப்ராஜெக்டை ஓப்பன் பண்ணிக்கோங்க. முதல்ல வியூ மாற்றணும். டாப் வியூவில் இருக்கும், டிஃபால்ட்டாக அதை ஃப்ரண்ட் வியூவில் மாற்றிக்கோங்க. யூனிட்ஸ் ஃபஸ்ட்டு கமெண்ட் யூனிட்ஸ் யூனிட்ஸில் போயிட்டு மேலே ஜீரோ, கீழே அது இன்ச்சஸில் மாற்றிக்கோங்க. இன்ச்சஸில் இருக்கும், மில்லிமீட்டரில் மாற்றிக்கோங்க. ஓகே கொடுத்துடலாம். அடுத்து லிமிட்ஸ் லிமிட்ஸ் என்டர் பண்ணிவிட்டு ஜீரோ கம்மா ஜீரோ என்டர், இரநூறு கம்மா இரநூறு அப்பர் கார்னர் என்டர் கொடுங்க. இப்போ இதை ஜூம் பண்ணணும். Z O O M enter all enter. இப்போ ரீஜெனரேட் ஆகிடுச்சு மாடலு. இப்போ நம்ம வரைய ஸ்டார்ட் பண்ணலாம். ஆர்த்தோ ஆன் பண்ணிக்கலாம். ஆர்த்தோ ஆன் பண்ணிவிட்டு நம்ம வரைய ஸ்டார்ட் பண்ணலாம். First line comment, line dot வச்சுட்டு forty two mm enter, forty seven forty seven mm enter, thirty eight mm enter, இருபது எம்எம் என்டர், கீழே டவுன் டவுனில் டுவெல் எம்எம் என்டர். சைடில் நீங்கள் எவ்வளோனா கொடுத்துக்கலாம். நான் ஒரு எழுபது எம்எம் கொடுக்குறேன். எழுபது எம்எம் என்டர், கீழே ஒரு முப்பத்தி எட்டு எம்எம் என்டர், சைடில் ஒரு எழுபது எம்எம் என்டர், கீழே அதே மாதிரி பன்னெண்டு எம்எம் என்டர், சைடில் இருபது முப்பத்தி எட்டு என்டர், அதுக்கடுத்து நாற்பத்தி ஏழு என்டர், நாற்பத்தி ரெண்டு என்டர், நாற்பத்தி ரெண்டு என்டர். மேலே அதோட ஜாயின் பண்ணிக்கோங்க. ஜாயின் பண்ணக்கூடாது, சாரி. பன்னெண்டு எம்எம் என்டர், சைடில் நாற்பத்தி ரெண்டு என்டர், நாற்பத்தி ஏழு என்டர், முப்பத்தி எட்டு என்டர், மேலே ஒரு முப்பத்தி எட்டு என்டர், திருப்பி லெஃப்ட் சைடு முப்பத்தி எட்டு என்டர், அதோட நாற்பத்தி ஏழு என்டர், நாற்பத்தி ரெண்டு என்டர், மேலே அதோட ஜாயின் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான். இப்போ ஜாயின் பண்ணியாச்சு.
இப்போ நம்ம இதை ஜாயின் பண்ணணும், மொத்தமே ஜாயின் பண்ணணும். ரிஜைன் பண்ணிக்கலாம். ஆர்இஜி ஷார்ட் ஃபார்ம் ரிஜைன் பண்ணிக்கலாம். இப்போ ரிஜைன் ஆகிடுச்சு. ஃப்ரண்ட் வீல் இருந்து இப்போது டாப் வியூ வச்சுக்கலாம்.
தக்காளி சட்னி வைக்கிறேன் அரிமா.
ஒரு இப்போ நம்ம ஒரு பாக்ஸ் போடணும். பாக்ஸ் வந்து ஃபார்ட்டி செவன் என்டர், டவுன் பொசிஷனில் ஒரு டுவெல் எம்எம் என்டர், சாரி இருங்க,
கையெல்லாம் கரெக்டாக இருக்குதாப்பா?
ஜூம் அவுட் பண்ணுங்கள். ஒரு கிளிக் பண்ணிவிட்டு சைடில் நான் ஃபார்ட்டி செவன், கீழே ஒரு தேர்ட்டி டுவெல் எம்எம், சைடில் திருப்பியும் ஃபார்ட்டி செவன், மேலே ஒரு டுவெல், அதை ஜாயின் பண்ணிவிடுங்க. அதை ரீஜாயின் பண்ணிடணும். ரீஜாயின் பண்ணுங்க.
டைட்டாக இருக்குது.
எஸ்டபிள்யூ ஐசோமெட்ரிக்கில் வச்சுட்டு இதை எக்ஸ்ட்ரூட் பண்ணணும். மேலே அந்த பார் எக்ஸ்ட்ரூடுன்னு இருக்கும், நீங்கள் டைப் பண்ணுறதாலும் பண்ணிக்கலாம். எக்ஸ்ட்ரூட் பண்ணிவிட்டு தேர்ட்டி எயிட் எம்எம்க்கு எக்ஸ்ட்ரூட் பண்ணிக்கோங்க. இஎக்ஸ்டி ஷார்ட் ஃபார்ம் எக்ஸ்ட்ரூடுக்கு இதை ரீஜாயின் பண்ணணும். R E G short form enter, select all enter, click பண்ணிவிட்டு அதையும் எக்ஸ்ட்ரூட் பண்ணிக்கோங்க. இஎக்ஸ்டி கமாண்ட் என்டர் கொடுங்க. இது ஒரு சிக்ஸ்டி டூ எம்எம் என்டர். இப்போ நம்ம இந்த சென்டர் பொசிஷனில் தான் வைக்க போகிறோம். அதனால் சென்டர்லேருந்து ஒரு குத்து மதிப்பாக ஒரு ஃபார்ட்டி டூ எம்எம் எடுத்துக்கலாம். ஃபார்ட்டி டூ எம்எம் என்டர் கொடுத்துருங்க. இப்போ நம்ம மூவ் பண்ணி அதாங்க ஜாயின் பண்ணிடலாம். செலக்ட் பண்ணிவிட்டு மூவ் கமாண்ட் கொடுத்துட்டு அதை பாக்ஸோட சென்டர், அதாவது முக்கோணம் மாதிரி காமிக்கும் சென்டருக்கு, அங்கே கிளிக் பண்ணி இங்கே எடுத்துன்னு வந்து இந்த பாயிண்டில் வச்சுட்டு கிளிக் கொடுத்துட்டா ஃபிக்ஸ் ஆகிடுச்சு. இதை டெலீட் பண்ணிடலாம். ஓகே, இப்போ நம்ம இதை சப்ட்ராக்ட் பண்ணணும், அதாவது ஹோல் பண்ணணும். ஹோல் போடுறதுக்கு சப்ட்ராக்ட் கமாண்ட், இந்த வியூ மாற்றிட்டு இப்போ நம்ம இதை சப்ட்ராக்ட் பண்ண போகிறோம். சப்ட்ராக்டுக்கு எஸ்யூபி ஷார்ட் ஃபார்ம் என்டர். மொத்தத்தையும் முதல்ல செலக்ட் பண்ணிவிட்டு என்டர் கொடுங்க. எது நம்ம இப்போ வந்து ஹோல் பண்ணணுமோ அது மட்டும் கிளிக் பண்ணி என்டர் கொடுங்க. அவ்வளோதான், ஹோல் விழுந்து ஆயிடுச்சு.
இப்போ ஃப்ரண்ட் வியூவில் வச்சுட்டு அடுத்த டயக்ராம் அதோட பார்ட் வரையலாம். ஒரு லைன் டயக்ராம் போட்டு ஒரு செவன்ட்டி செவன்ட்டி எம்எம் கொடுத்துடலாம். இல்லை எது எவ்வளோனா இங்கே அளவு கொடுக்கல புக்கில், நீங்கள் எவ்வளோ அளவுனா வச்சுக்கலாம். ஒரு ஹண்ட்ரட்லேருந்து ஃபிஃப்டிக்குள்ளே எவ்வளோனா வச்சுக்கோங்க. நான் இப்போது செவன்ட்டி கொடுக்கலான்னு இருக்கேன். Enter, forty seven enter, forty one enter, கீழே டவுனில் தேர்ட்டி எயிட் என்டர், சைடில் அதுக்கு இது அதே அளவை கொடுத்துட்டு பாக்ஸ் டைப் வர வச்சுருங்க. ஓகே, பாக்ஸ் டைப் வந்துச்சு.
வா வா, அந்த தக்காளி அடி வா போடுமா.
இப்போது நம்ம இதை டாப் வியூவில் மாற்றி ஒரு பாக்ஸ் வரையணும்.
தக்காளி சட்னி தரேன் வா.
டாப் வியூவில் முதல்ல மாற்றணும். முதல்ல எஸ்சி ஐசோமெட்ரிக்கில் வியூவில் வச்சுட்டு முதல்ல அந்த கோடை நம்ம மாற்றி போட்டுட்டோம், அதை டெலிட் பண்ணிடலாம். டெலிட் கொடுத்துருங்க. இதை முதல்ல எக்ஸ்ட்ரூட் பண்ணணும். எக்ஸ்ட்ரூட் பண்ணால் அதுக்கு முதல்ல ரீஜாயின் பண்ணணும். ரீஜாயின் பண்ணிவிட்டு ஆர்இஜி கமெண்ட் கொடுத்துட்டு என்டர் கொடுத்துட்டு செலக்ட் ஆல் கொடுத்துட்டு என்டர் கொடுத்துட்டா ரீஜாயின் ஆகிடும். ஆகிடுச்சு. இப்போ நம்ம இதை எக்ஸ்ட்ரூட் கொடுக்கலாம். செலக்ட் பண்ணி எக்ஸ்ட்ரூட் கமெண்ட் கொடுத்தா எக்ஸ்ட்ரூட் ஆகிடும். நம்ம தேர்ட்டி எயிட் எம்எம் எக்ஸ்ட்ரூட் பண்ணுறோம். இப்போ நம்ம இதை டூ டி ஒயர் ஃப்ரேம் மாடலில் வச்சுக்கலாம். அப்போ தான் நம்ம அதுலேயும் ஒரு பாக்ஸ் வரணும். அதனால் நம்ம டூ டி ஒயர் ஃப்ரேமில் வாங்குறோம். அந்த சென்டர் பொசிஷன்லேருந்து அந்த சென்டர் முக்கோணம் மாதிரி காமிக்கு தான் சென்டர். அதிலிருந்து நம்ம ஒரு செவன்ட்டி எம்எம் தள்ளி ஒரு பாக்ஸ் வரையணும். செவன்ட்டி எம்எம் ஒரு லைன் போடணும். கிளிக் பண்ணிக்கோங்க. அதிலிருந்து ஒரு செவன்ட்டி எம்எம் சென்டர் பார்ட்லேருந்து ஒரு செவன்ட்டி எம்எம், அவ்வளோதான் போட்டோம். நம்ம அங்கேருந்து ஒரு பாக்ஸ் வரையலாம். டுவெல் இன்ட்டு ஃபார்ட்டி செவனுக்கு ஒரு பாக்ஸ் வரையணும். இந்த பக்கம் ஒரு ஆறு எம்எம் இருங்க, தப்பாகிடுச்சு, கிராஸாக வந்துடுச்சு. அதை டெலிட் பண்ணிடலாம். ட்ரிம் பண்ணிவிடுங்க. ட்ரிம் பண்ணாலும் ஓகே, நீங்கள் டெலிட் பண்ணாலும் ஓகே தான். அந்த பாயிண்ட்லேருந்து சைடில் சிக்ஸ் எம்எம், இதில் ஒரு forty seven mm forty seven mm okay கொடுத்துருங்க. சைடில் இப்போ ஒரு டுவெல் எம்எம் இருங்க, ஆ டுவெல் எம்எம் அங்கே ஒரு ஃபார்ட்டி செவன் எம்எம் கொடுக்கணும். ஃபார்ட்டி செவன் எம்எம் கொடுத்துட்டு என்டர் கொடுங்க. சைடில் அதோட ஜாயின் பண்ணிக்கலாம். இப்போது இதோட இது ஜாயின் பண்ணிக்கலாம். இது ஒரு ஆறு எம்எம், என்டர், அவ்வளோதான். இப்போது இதை டெலீட் பண்ணிவிட்டு நம்ம அதை ரிஜைன் பண்ணிடலாம். ரிஜைனுக்கு ஆர்இஜி என்டர் செலக்ட் பண்ணிவிட்டு அடுத்த எது நம்ம ரிஜைன் பண்ணணுமோ அதை செலக்ட் பண்ணிவிட்டு என்டர் கொடுத்துட்டா ரிஜைன் ஆகிடும். அவ்வளோதான், ரெடி ஆகிடுச்சு. நம்ம இப்போ சப்ட்ராக்ட் பண்ணி இது ஹோல் பண்ணணும். இது முதல்ல எக்ஸ் எக்ஸ்ட்ரூட் பண்ணிக்கலாம். எக்ஸ்ட்ரூட் வந்து ஒரு thirty thirty eight mm extrude பண்ணிவிட்டு என்டர் கொடுங்க. என்டர் கொடுத்தோன்னே எக்ஸ்ட்ரூட் ஆகிடும். எக்ஸ்ட்ரூட் ஆகிட்டு எடுத்து இதை நம்ம ஹோல் பண்ணணும். ஹோல் போடுறதுக்கு subtract command S U B short form. இந்த மாதிரி மாடலில் வச்சுட்டே நீங்கள் ஹோல் போடுங்க. அப்போ தான் உங்களுக்கு கொஞ்சம் செலக்ட் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். சப்ட்ராக்ட் கமாண்ட் யூஸ் பண்ணி என்டர் கொடுத்து ஃபஸ்ட்டு ஆல் செலக்ட் பண்ணிவிட்டு அதுக்கடுத்து நம்ம ஏதோ இதுங்க திருப்பி இந்தமாரி ஃபுல்லாக செலக்ட் ஆகிற மாதிரி காமிச்சுன்னா நம்ம அந்த வியூ மாற்றுறதை வச்சு நம்ம இதுக்கு கொடுக்கலாம். ஒன்றும் தப்பு இல்லை. நம்ம மவுஸில் ரெண்டு பக்கமும் கிளிக் பண்ணிவிட்டு சுற்றினா அதுமாரி எந்த டிசைன் வேணாலும் கிளிக் ஆகிடும். இப்போ என்டர், அவ்வளோதான், ஹோல் வந்துடுச்சு. இப்போ நம்ம இதை மூவ் பண்ணி அதோட அட்டாச் பண்ண போகிறோம். ஃப்ரண்ட்டு வியூவில் வச்சுட்டு, ஃப்ரண்ட் வியூவில் வச்சா இதுவாகாது. இப்போ நம்ம எஸ்டபிள்யூ ஐசோமெட்ரிக் வியூவில் வச்சுக்கலாம். எஸ்டபிள்யூ ஐசோமெட்ரிக் வியூவில் வச்சுட்டு மூவ் கமெண்ட் யூஸ் பண்ணணும். என் மூவ் எம்ஓவி என்டர், சைடில் அந்த கார்னரில் வச்சு இப்போ இந்த கார்னரில், அவ்வளோதான். இப்போ இதுவாகிடுச்சு. இப்போ ஹோல் வந்துட்டுருக்கோம். நம்ம வந்து மாற்றி கூட பார்த்துடலாம், ரொட்டேட் பண்ணி வேணும்னா. இப்போ நம்ம அடுத்த படம் வரையலாம். நூற்றி முப்பத்தி ஆறு எம்எம்க்கு ஒரு லைன் போட்டுக்குங்க. போட்டுட்டு என்டர் கொடுங்க. இந்த பக்கம் சைடில் ஒரு ten point five mm enter. இந்த பக்கம் ஒரு டுவெல் பாயிண்ட் ஃபைவ், இருங்க இருங்க சாரி டுவெல் பாயிண்டா டுவெண்ட்டி ஒன் பாயிண்ட். நம்ம இந்த பக்கம் எடுத்து கூட போட்டு இந்த கிராஸ் வந்துச்சு, அதை டெலிட் பண்ணிவிடுங்க. இதை கிளிக் பண்ணி டெலிட் பண்ணிடலாம், தப்பாயிடுச்சு.
சென்டர் பாயிண்ட்லேருந்து இந்த சைடு ஒரு பத்து புள்ளி அஞ்சு எம்எம் என்டர். இப்போ நம்ம மேலே வரையலாம். மேலே இதேமாதிரி ஒரு கோடு கிளிக் பண்ணிவிட்டு இங்கே ஒரு twelve point five mm enter. இந்த சைடு வந்து ஒரு இருபத்தஞ்சி எம்எம், அவ்வளோதான். என்டர் கொடுத்துட்டு இப்போ இந்த ரெண்டு பக்கமும் ஜாயின் பண்ணிடலாம். ஆர்த்தோ ஆன்ல இருந்துச்சுன்னா எடுத்து விட்டுருங்க. ஜாயின் பண்ணியாச்சு. அதேமாதிரி அந்த சைடும் ஜாயின் பண்ணணும். ஜாயின் பண்ணியாச்சு, அவ்வளோதான். இப்போ நம்ம ஒரு ஆர்க் கமெண்ட் யூஸ் பண்ணி நம்ம ஒரு ஆர்க் வரையணும். த்ரீ பாயிண்ட் ஆர்க் தான் எடுத்துக்கிறேன். நீங்கள் எந்த ஆர்க் வேணால் வரையலாம். இங்கே ஒரு கிளிக் பண்ணி அங்கே ஒரு கிளிக் பண்ணி ஒரு சின்ன ஆர்க் இந்த சைட்லேருந்து அந்த சைடுக்கு ஆர்க் வரைஞ்சிட்டு என்டர் கொடுங்க. அதுக்கடுத்து நம்ம அதை ட்ரிம் பண்ணிக்கலாம் தேவையில்லாத பாட்டை. அதேமாரி மேலே வரைஞ்சிட்டு ட்ரிம் பண்ணிக்கலாம். திருப்பி ஒரு ஆர்க் கமெண்ட், லைன் கமெண்ட் ஆகிடுச்சா? இருங்க, ஆர்க் கமெண்ட் மேலே அதை கிளிக் பண்ணிட்டாவே ஆர்க் வந்துடும். இங்கே ஒரு இங்கே ஒரு கிளிக்கு, அவ்வளோதான். கீழே வச்சுக்கணும். இங்கே ஒரு ஆர்க் வீந்துடுச்சு. இப்போ நம்ம ட்ரிம் பண்ணிக்கலாம். ட்ரிம் என்டர் கிளிக் பண்ணி நம்ம டெலீட் பண்ணிடலாம். ஓகே, இந்த படம் நம்ம போட்டோம். இப்போ நம்ம திரும்பியும் வேற ஒரு படம் ஒன்று போடணும். சென்டர் பாயிண்ட்டை கிளிக் பண்ணி டெலீட் பண்ணிடலாம். ம் இப்போ தான் இது டெலிட் ஆகிடுது. ஓகே, ஒன்றும் பிரச்சனை இல்லை. நம்ம இப்போ அடுத்து GIB வரைய போகிறோம். கிப்புக்கு வந்து நூற்றி முப்பத்தி ஆறு எம்எம் ஒரு லைன் வரைஞ்சிட்டு அதுக்கு ஒரு சென்டர் பாயிண்ட் எடுங்க. சென்டர் பாயிண்ட் செலக்ட் பண்ணிவிட்டு அதுலேருந்து ஒரு டுவெண்ட்டி டூ எம்எம் தள்ளி டுவெண்ட்டி டூ எம்எம் தள்ளி என்டர் கொடுங்க. மேலே ஒரு முப்பத்தி ஒரு எம்எம் முப்பத்தி ஒரு எம்எம் கொடுத்து என்டர் கொடுங்க. சைடில் ஒரு பதினாலு எம்எம் என்டர், மேலே ஒரு பதினாறு எம்எம் என்டர். இப்போ இதில் இப்படி இஸ்து விட்டுடலாம், அவ்வளோதான். என்டர் கொடுத்துருங்க. அதேமாதிரி கீழே வரையணும். அதேமாதிரி இங்கேருந்து ஒரு தேர்ட்டி ஒன் எம்எம் என்டர். இந்த சைடு ஒரு பதினாலு mm enter, left side left right side வந்துட்டேன், சாரி. இப்போ நம்ம லெஃப்ட் சைடு வரையணும். பதினாலு எம்எம் என்டர், கீழே ஒரு பதினாறு எம்எம் என்டர். இப்போ நம்ம இதை இஸ்து விட்டுடலாம். இஸ்து விட்டுட்டு ட்ரிம் பண்ணிடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. தேவையில்லாத பதிலாக ட்ரிம் பண்ணிவிடுங்க. மேலே அது ஒரு ட்ரிம்மு, கீழே ஒரு ட்ரிம்மு. ட்ரிம் பண்ணுங்கள். கீழே அதே மாதிரி ட்ரிம்மு, என்டர் கொடுங்க. ட்ரிம் பண்ணிவிட்டு GIB AND COTTER JOINT இருக்கிறதுல ஈஸியான டயக்ராம் இதுதான், ஈஸியாக வரைஞ்சிடலாம். அதையும் கிளிக் பண்ணி ட்ரிம் பண்ணிடலாம். வெயிட் பண்ணுங்கள், கொஞ்சம் இது ஸ்லோவாக வேலை செய்யுது, பிசிஓ வேறு எதுவும் இல்லை. இப்போ நம்ம என்ன பண்ணலாம்னா மூவ் பண்ணி அதோட ஜாயின் பண்ண போகிறோம். மூவ் கமாண்ட் யூஸ் பண்ணிவிட்டு இதை செலக்ட் பண்ணணும். இதை எடுத்துகிட்டு போய் அது இதோட சென்டர் பாயிண்ட்டு சென்டர் பாயிண்டில் கிளிக் பண்ணி என்டர் கொடுத்துருங்க, அது ஜாயின் ஆகிடும். இப்போ நம்ம ஜாயின் பண்ணிடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. கேன்சல் கொடுத்துட்டு இப்போ நம்ம இதுக்கு ஃபில்லட் பண்ண போகிறோம். ஃபில்லட் கமெண்ட் எஃப்ஐஎல்எல்இடி அடிச்சுட்டு டென் எம்எம் ரேடியஸில் ஃபில்லட் பண்ணுறோம். ப்ரீவியஸ் கமெண்ட்டுக்கு நம்ம ஸ்பேஸ் பார் இருக்குல்ல, அதை டச் கிளிக் பண்ணவே போதும், ப்ரீவியஸ் கமெண்ட் ஓப்பன் ஆகிடும். கீழே ஒரு கிளிக்கு, சைடில் ஒரு கிளிக், அவ்வளோதான். ரெண்டே கிளிக்கில் ஃபில்லட் ஆகிடும். ஃபில்லட் கமெண்ட் என்டர், கீழே ஒன்று, இருங்க, ஜூம் பண்ணிடலாம். ஃபில்லட் ஆகிடுச்சு. இது என்டர் டெலீட் பண்ணிவிடுங்க. சென்டர் பாயிண்ட் சென்டர் கூட இப்போ நம்ம இதை ரிஜைன் பண்ணிடலாம். ஆர்இஜி என்டர். உங்களுக்கு எதனா புரியலனா கமெண்ட் பண்ணுங்கள். நான் வந்து உங்களுக்கான கொஷினுக்கான ஆன்சரை நான் ரிப்ளை பண்ணுறேன் கண்டிப்பாக. வியூ மாற்றிடலாம். எஸ்இ ஐசோமெட்ரிக் வியூவில் வச்சுட்டு இதுக்கு நம்ம எக்ஸ்ட்ரூட் பண்ணணும். எக்ஸ்ட்ரூட் கிளிக் பண்ணிவிட்டு நம்ம வந்து செலக்ட் பண்ணணும். ஆப்ஜெக்டை செலக்ட் பண்ணி என்டர் கொடுத்துட்டு ஒரு டுவெல் எம்எம் எக்ஸ்ட்ரூட் பண்ணால் போதும், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஒரு டுவெல் எம்எம் இருந்தால் போதும். டுவெல் எம்எம் என்டர். இதை நம்ம அதை மூவ் பண்ணி அதோட ஜாயின் பண்ண போகிறோம், வேறு எதுவும் கிடையாது. இதை மூவ் பண்ணி அதோட ஜாயின் பண்ணிடுறோம். மூவ் கமாண்ட் யூஸ் பண்ணி அந்த கார்னர் இருக்குல்ல, அந்த கார்னர் கிளிக் பண்ணிங்க. கிளிக் பண்ணிவிட்டு இந்த கார்னரை கிளிக் பண்ணிட்டா சரியாக போயிடுது. அவ்வளோதான், நம்ம கிப் அண்ட் காட்டர் ஜாயின் வாங்கிச்சிடும். இது நம்ம எக்ஸ்ட்ரா காப்பி பண்ணது, இதை நம்ம டெலீட் பண்ணிடலாம். அவ்வளோதான், வரைஞ்சி ஆச்சு. இதுதான் கிப் அண்ட் காட்டர் ஜாயிண்ட். ஈஸியான மெத்தடில் வரைகிறோம். இங்கே பாருங்கள், தனித்தனியாக இருக்குது. ஃபோர்க் தனியாக, ஸ்கொயர் ஸ்கொயர் ரோடு தனியாக, கிப் தனியாக, காட்டர் தனியாக இருக்குது. ரொம்ப ஈஸியான டயக்ராம். அவ்வளோதான். நம்ம இதை வியூ பண்ணிவிட்டு மாற்றிக்கலாம். யூனியன் பண்ணிட்டா இது மொத்தம் தனித்தனியாக செலக்ட் ஆகுது. ஒன்னாக கூட செலக்ட் பண்ணலாம். நம்ம எப்போவுமே டிராயிங்கர் முடிஞ்சிருக்கிறது தான் நம்ம யூனியன் பண்ணணும். யூனியன் பண்ணிக்கலாம். ஃப்ரண்ட் வியூவில் வச்சு நம்ம இதை யூனியன் பண்ணிக்கலாம். இதை வந்து நம்ம மாடல் நிறைய இருக்குது. நம்ம கிரே நம்ம எது வேணுமோ வச்சுக்கலாம். அதுதான் யூனியன் பண்ணி என்டர் கொடுங்க. அவ்வளோதான், என் யூனியன் என்டர் ஆகிடுச்சு. இப்போ யூனியன் பண்ணி என்டர் கொடுத்தாச்சு. அவ்வளோதான். இப்போ நம்ம வியூ எப்படி இந்த ஆர்த்தோகிராஃபிக்கல் வியூ செக்ஷன் வியூ மாற்றுறதுனா, இந்த ப்ளஸ் மாதிரி இருக்கிறத கிளிக் பண்ணி வச்சிங்கன்னா ஒரு ஃபோர் ஸ்ட்ரோக் வரும் வரையும் வச்சுக்கலாம். அவ்வளோதான், ஈஸியான மெத்தட். அவ்வளோதான், நம்ம கிப் அண்ட் காட்டர் ஜாயிண்ட் வரைஞ்சிட்டோம். ரொம்ப ஈஸியான மெத்தட். புரியலைன்னா நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.